என்ன இது?
மச்சான், உன் சிஸ்டர் அப்படி பாக்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
எனக்கு என்னமோ இந்த பாட்டோட ஒரிஜினல் வீடியோ சாங்கோட இந்த பொண்ணு ஆடுற டான்ஸ் தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
நான் பல கட்டமா கஷ்டப்பட்டு போட்டு வரேன். பார்த்த உடனே பாடி சொல்றா பாடி சொல்றா கண்டுபிடிக்க வேணாம் ஐயா. எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு நாளை வச்சு ஃபாலோ பண்றோம்? உன் கொண்ட தானே உன்ன ஃபாலோ பண்றோம்.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனா?
இந்த Reels இல் எதுக்கு தேவையில்லாமல் சேரீலாம் உடுத்துக்கிட்டு அதை காமிக்க தான் செய்யுது. அதுக்கு ஏன் சேரீ கீழே தூக்கி விடணும், எதுக்கு சேரீ போடாமலே வரலாம் அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். இப்போ பனியன் போட்டு வந்திருக்கு. பனியன் போட்டு வந்தோம் சேரீ மாதிரி தான் காமிக்கி. இதுக்கு சேரியே பரவாயில்லையே.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
పబ్లిక్ లో నా ఫోటో పెట్టి పచ్చి పచ్చి కమెంట్స్ చేశారు.
என்னடா பண்ணுவ? கொலைகேஸ்ல உள்ள போயிருவாடா. இவ்வளவு அடியை வாங்கிட்டு உசுரோட நிக்கிறான் பாடுறா, அதை நினைச்சு பெருமைப்படுறான் நாதாரி பயல.
దెబ్బలు పడతాయి రాజా, దెబ్బలు పడతాయి రో, దెబ్బ దెబ్బ దెబ్బలు పడతాయి రో.
போது மாமனுக்கு அஞ்சாறு கஞ்சி கிஞ்சி ஊத்துன்றதெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்கோ. என்கிட்ட வச்சுக்கிட்ட விளக்கு மாறு பிஞ்சிரும்.
எதுக்குங்க தேவையில்லாமல் விளக்க மாதிரி? உங்கள் உடம்புக்கு அவனை கூட்டு வந்து அப்படியே படுக்க போட்டு மேலே ஏறி ரொட்டியை உருட்டுற மாதிரி அப்படியே உருட்டினீங்கன்னா போதும், அவன் அப்படியே ரொட்டி மாதிரியே உருண்டுருவான்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்ல போய் தனியா தொங்கு. உன்னை தொங்க விட்டு ஒரு கையை பறி கொடுக்குறக்கு.
இதோ வந்துட்டேன்.
சோலி முடிச்சு.
ரம்யா ஜிம்மில் இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு பிரியங்கா தான் ஞாபகம் வருது. எனக்கு யார் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணாலும் பிரியங்கா தான் ஞாபகம் வரும். சரி, பிரியங்காவை போட்டு ரொம்ப கஷ்டம். ரம்யாக்காக பிரியங்காவை மன்னிச்சு விட்டுறலாம்.
கட்ட போயாச்சு. போ கட்ட போய் ஓடு ஓடு.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க?
நீ பேசியா?
அழகா இருக்கனா, கிளாமரா இருக்கனா,
பைத்தியம் போச்ச பாட்டி நைட்டி போட்டா மாதிரி.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
உங்கள் அன்பான ஜிம் அக்கா உண்மையாகவே நல்லா அக்கா தான். ஏன்னா கேமரா ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு Reels பண்ணும்போது ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தான் வந்து Reels பண்ணதை தவிர ட்ரெஸ்ஸை மாற்றுதே Reels பண்ணலை. மற்றவங்கள மாதிரி பண்ணாமல் மாற்றிட்டு வந்து பண்ணுது. அதனால நல்லா அக்கா தான்.
உண்மையிலேயே அவங்க அம்மா மாறி நல்லா இருப்படா போடா.
அவன் உன்கிட்ட என்னமோ சொல்லிட்டு போனாம்ல, என்ன சொன்னான்? அப்படியா சொன்னா? ஆமா சார். சரி நீ சொல்லு, அவன் என்ன சொன்னான் சொல்லு. அதான்
என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்
என்னதான் வேணும்
என்னதான் வேணும்?
இவங்க அட்ரஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும், ஒரு நாலஞ்சு சேர் வாங்கிட்டு போய் மாடியில் போட்டு உட்காந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல். ஏன்னா இவங்க மாடியில் உட்காந்து தான் ரீல்ஸே பண்ணுறாங்க. பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கொடுத்து வச்சவன் தான், நல்லா ஓப்பனாக பார்த்துட்டே இருக்கலாம்.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கு என்ன, நீ போயா முதல்ல.
எல்லாமே கூடி வர எனக்கு நான் பிடிக்குது.
வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், இனிமேல் அந்த தப்பு பண்ணிட்டாதீங்களா.
இது வரைக்கும் இவங்க பண்ண எல்லா ரீல்ஸையும் நான் ரசித்து பார்த்துருக்கேன். ஆனால் இந்த சாங்குக்கு இவங்க பண்ணுற ரீல்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக ஆகுது. இந்த சாங்கை கேட்டாலே கடுமையாகவே ஆகுது.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
இந்த ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி பெரிய மீன் பிடிச்சியாமே.
டேய் என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
எப்படி வலை போட்டியா?
ஆமா, ஆனா நானும் ஒரு வலையில மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா, ரொம்ப தான்.
எங்க கேர்ள்ஸ் நீங்க சாதாரண நினைச்சிட்டு இருக்கீங்க. கேர்ள்ஸ் மண்டைக்குள்ள ஒரு சைக்காட்ரிஸ்ட், ஒரு டாக்டர், ஒரு எல்லாமே கவுன்சிலிங் கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு நாலேஜ் இருக்குங்க.
அப்புறம் ஏன் உயிர் போட்டு வாங்குற?
இவங்க Reels எல்லாமே எடிட்டே பண்ண வேண்டாம், அப்படியே போட்டாலே எல்லாரும் சிரிப்பாங்க போல். இந்த சிரிச்சா போச்சு கேம் இருக்கு தெரியுமா, அதெல்லாம் இவங்களை நடிக்க விட்டோன்னா எல்லாருமே குலுங்கி குலுங்கி சிரிப்பாங்க. அப்படி இருக்க இவங்க ஆக்டிங்கை பார்க்கும்போது.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை.
முடிவு பண்றேன்டா இந்த கைப்புள்ளையா அந்த கட்ட துறையா.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா?
ஐயோ, உனக்கு தரையிலேயே ஒழுங்காக நடக்க தெரியாது, எதுக்கு தேவையில்லாமல் Reels பண்ணுறேன் பேரில் கிணத்து மேலே ஏறி தப்பி தவறி கீழே விழுந்தா என்ன ஆகும்? அந்த கிணத்துல இருக்கிற மீன் தான் பாவம், உன்னோட நாத்தத்தில் செத்தே போயிடும். பாவம்லாம் மீன்லாம்.
என் மூளை கிட்ட போல, என் முட்டா போல, என் மகட்டா மகட்டா மகட்டா, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.
அது என்னடா சொன்னாவன்? என்ன பிடிச்சவங்கள கொல்ல போறானா?
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
என்ன பிடிச்சவங்க வெளில கோடி பேர் இருக்காங்கடா.
மர்க்கா சொல்லு.
என்ன பிடிச்சவங்க வெளில கோடி பேர் இருக்காங்கடா. என்ன பிடிச்சவங்க வெளில கோடி பேர் இருக்காங்கடா.
அடே, எனக்கே இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணும்போது தான் இப்படி ஒரு மிருகம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்குன்னு தெரிய வந்துச்சு. உன்னை பிடிச்சவன் கோடி பேரா? ஏண்டா ஒரு பத்து பேரை கூட்டு வாடா, நான் ஒத்துக்கிறேன்.
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான்.
ஐயோ, கிழட்டு சிரிச்சி ஒருத்தி கையில இருக்கிற எல்லாம் மோரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குறது? தேங்காயை கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, புலந்துருவ நீ.
இங்கே வந்தா பொழியும் பூனையடா, நான் வயதுக்கு வந்த வயலிலடா, என்னை மைனர் போல வாசியடா.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
நான் ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும். இந்த பாட்டிக்கு இப்போ வந்து ஒரு அறுபது ப்ளஸ் வயசு இருக்கும். ஆனால் ஒரு இருபது ப்ளஸ் வயசில் இப்போ இருக்கிற பொண்ணுங்களை விடையே நல்லா தான் இருந்திருக்கும்.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.